சார், இப்போ ரீசெண்டாக கோவையில் நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது இன்னமும் பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவா, பெண் சுதந்திரம் பெருசா இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்.
பெண் சுதந்திரம்ன்றது வந்து அதெல்லாம் இருக்குது, பட் பாதுகாப்புன்றது வந்து குறைவாக தான் இருக்குது. ஸோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைன்னு ஒன்று நடந்ததுன்னா அந்த இடத்துல அந்த பெண்ணை பாதுகாக்கிறதுக்கு இப்போ அந்த காவலன் ஆப் இருக்குது, பல ஆப்ஸ் எல்லாமே இருக்குது. பட் அதை ஏன் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க, ஏன் அவங்களால பயன்படுத்த முடியல அப்படின்றதான் தெரியல. இப்போ ஏன்னா அந்த கோவை சம்ப சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காரை உடச்சிருக்காங்க, இந்த பயலை தாக்கியிருக்காங்க, ஓகே, ஆண் நண்பரை தாக்கி எதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு கால் பண்ண முடியல, ஒரு பட்டன் அமுக்குனா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும்னு இருக்கு. ஒரு போலீஸ்லேருந்து வந்துருவாங்க உடனே. ஆனால் ஒரு நாள் கழிச்சு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு வந்து நிர்வாணமாக கிடக்குதுன்றாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ் போகுது, இதெல்லாம் பார்க்குறாங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக கண்டிக்கத்தக்கது. ஒன்று, இவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது, பெண்களுக்கு வந்து அந்த இடத்துல சரியான பாதுகாப்பு இல்லை. போலீஸ் ரோந்து கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் போலீஸ் ரோந்து போகிறாங்க.
கண்டிப்பா
ஓகே, அமைதியான இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய இடங்கள்லாம் வந்து போலீஸ் ரோந்து போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி தெரியுது அப்படின்னா அந்த இடத்துல உடனே ஏன் அந்த போலீஸ்னால போக முடியலன்றது உண்மையிலேயே ஒரு பெரிய கேள்விக்குறி. இது வந்து பாதுகாப்பு குறைபாடுன்னு தான் என்னுடைய கணிப்பு.
சார், அது இப்போ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொன்னது போல இந்த விஷயத்துல நூறு போலீஸ்க்கு மேல ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனா நான்கு ஐந்து மணி நேரம் கழிச்சு அந்த பொண்ணே திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இன்னும் நம்ம சட்டத்திட்டங்கள் இன்னும் கடுமையா இல்லையோ அப்படிங்கிறத பாக்குற மாதிரி இருக்கு.
பல இடங்கள்ல அப்படிதான் போலீஸ் வந்து நேராக போய் திருடனையும் கொள்ளைக்காரனையும் கொள்ளைக்காரனையும் கண்டுபிடிக்கிறாங்களா என்ன, அவனா வந்து சரண்டர் ஆகிறது தான் தொண்ணூறு சதவீதம். எனக்கு நான் பார்த்த வகையில் தொண்ணூறு சதவீதம் அந்த குற்றவாளிகளை சரண்டர் ஆகிறது தான் வந்து இருக்கே தவிர போய் கண்டுபிடிக்கிறதுன்றதெல்லாம் வந்து சினிமாவில் நடக்கிறது தான். சினிமாவில் தான் வந்து அந்த மாதிரி இருக்கே தவிர நேர்லேயே போய் கண்டுபிடிக்கிற நல்ல அதிகாரிகள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. எவ்வளோ குற்றவாளிகளும் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்றது தான் இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அவர் குற்றம் சாட்டுறது வந்து அவர் அரசியல் அரசியலுக்காக அவர் ஏதாவது சொல்லிட்டு போகலாம். பட் அதில் அதில் உண்மையும் கொஞ்சம் இருக்குது. அதனால அவர் சொல்றதே வேத வாக்கா எடுக்க முடியாது. பட் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி போலீஸை குற்றம் சொல்றதுக்கு இல்லை. ஸோ ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஒரு இடத்துல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு போலீஸே சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது நம்ம, இல்லை இந்தியாவிலேயே மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பர்டிகுலர் இடத்துல ஒரு ப்ராப்ளம் தான். ரெண்டாவது, ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கும் நம்ம என்சிஆர்பி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு பெண் இதை மாதிரி பாதிக்கப்படுறாங்க இந்தியாவுக்குள்ள. ஸோ இந்தியாவுக்குள்ள பாதிக்கப்படுறாங்கன்னா எந்த இடத்துல? ஒரு பொதுமக்கள் நடமாடுற இடத்துலையா? இல்லை, தனியாக ஒரு இடத்துல ஒரு ஆண் நண்பரோட உள்ள இருக்காங்க. எதுக்காக அவங்க தனியாக இருக்கணும்? யாருமே பார்க்க முடியாத இடத்துக்கு எதுக்காக அங்கே போகணும்? இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும், யோசிச்சு தான் வந்து செய்யணும். ஸோ இப்போதான் வந்து கட்டுப்பாடே ஒன்றும் பெருசாக கிடையாது. எதை எந்த ரூமில் வேணால் யார் வேணால் தங்கிக்கலாம். ஒரு ஆண் நண்பரோட ஒரு பெண் இருந்தால் அவங்கள யாரும் அரெஸ்ட் பண்ண போகிறதில்ல. காருக்குள்ளே உட்காந்து அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுன்றதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறுன்னு தான் சொல்லுவேன். இதில் அந்த பெண்ணுடைய அந்த ஆணுடைய தவறும் இருக்குது. அதுக்காக நாங்கள் எங்கேயும் போகக்கூடாதா, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வந்தால் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனம் வேணும்ல. அந்த ஆப் இருந்ததுன்னா ஆப்பில் ஒரு தட்டு தட்டியிருந்தீங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு தட்டியிருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சி அவங்க வந்துருவாங்கல்ல. ஸோ பெண் சுதந்திரம் சுதந்திரம்னு வாய்களையே பேசுறது மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி புத்திசாலித்தனமாகவும் இருந்தாதான் நல்லதே தவிர என்ன வேணா செய்வேன் ஆனால் எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான். இந்த மாதிரி குற்றங்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா என்னதான் வந்து சட்டம் போட்டு திருத்தணும்னு ஐடியா பண்ணாலும் குற்றவாளிகள் வந்து குற்றம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதுக்காக நீங்கள் அவனை போய் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லாமல் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்ன வழின்றது தான் பெண்கள் பார்க்கணும்.
சார், இந்த குற்றவாளிகளுக்கு அதிகபட்சம் என்ன தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு வந்து தூக்கு தண்டனை வரைக்கும் கொடுக்கலாமே, அதில் ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து பல்வேறு நீங்கள் ரேப்பு வரும், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அதிகபட்ச உச்சபட்ச தண்டனைலாம் உண்டு. ஸோ அதனால் இந்த தண்டனைக்கு பயந்தவங்க மாதிரி தெரியல, அவங்களுக்கு வந்து போதைக்கு அடிமையாகி இந்த மாதிரி போதைக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆபாசத்துக்கு அடிமையானவங்க, அந்த மாதிரி மக்கள் இருக்கிற வரைக்கும் அவங்கெல்லாம் வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு ஒரு பேஷண்ட், மென்டல் பேஷண்ட்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து உள்ள ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டியவங்க, இல்லைன்னா பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்குள்ளே இருக்க வேண்டிய, மனநலம் ஆஸ்பத்திரிக்குள்ளே இருக்க வேண்டிய ஆளுங்க தான். அவங்க வெளியில் இது மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி தான் என்ன பண்ணணுமோ அதை செய்யணும்.
சார், பெண்கள் பாதுகாப்புக்கு ஏதாவது ஒரு காமன் நம்பர் அந்த மாதிரி இருக்குதா? இல்லை ஒரு பெண் இந்த மாதிரி பாதுகாப்பற்ற சூழ்நிலை உருவாகும் போது அவங்க லீகல் ஸ்டெப்ஸை என்னென்ன மாதிரி எடுக்க முடியும் சார்?
அதாவது நடந்து முடிஞ்ச உடனே லீகல் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணாலே பண்ணுவாங்க. பெண்களுக்குரிய தனியாக எண் இருக்குது, அதுவும் பண்ணலாம். ஆப், காவலன் ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் ஒரு பட்டனை தட்டினாலே போதும், ஆபத்தில் இருக்கீங்கன்னு போலீஸ் வந்துடும் பின்னாடியே. ஸோ இப்படி பல பல விஷயங்கள் டெக்னாலஜியில் இருக்குது. ஓகே, பட் அதே நேரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்னலே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. சிக்னல் இல்லாத ஒரு இடத்துல போய் இவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு என்ன ஆகும்? எமர்ஜென்சி எண்ணு தான். எமர்ஜென்சி எண்ணு, எமர்ஜென்சியாக நீங்கள் ஏதாவது அந்த மொபைல்லே கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி எமர்ஜென்சி எண்ணுக்கு பண்ணி சேட்டலைட் மூலயமா கனெக்ட் ஆகும். அதுவும் நார்மலாக நம்ம கனெக்ட் பண்ணும்போது நார்மலாக நூறு போட்டாலே சமயத்தில் காவல் உதவி தேவைப்பட்டா அழைங்க அப்படின்னு சொல்லி அதுவே பத்து நிமிஷம் நம்மளை இழுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன குளறுபடிகள்லாம் இருக்க தான் செய்யுது. சின்ன சின்ன குளறுபடிகள்லாம் இவங்க வந்து பதட்டத்தில் பயந்துருவாங்க. பட் ஆபத்துன்னு வந்தால் நம்ம அதை புத்திசாலித்தனமாக எதிர்கொண்டு ஒரு ஒரு போலீஸை வந்து அழைக்கிறது தான் வந்து நன்மை தருமே தவிர தனியாக நின்று போராடி ஜெயிச்சிடலாம், பேசி பார்த்துக்கலாம் அப்படின்றது செய்யக்கூடாது. அதுக்கு முயற்சியே செய்யக்கூடாது. மேலும் உங்களுக்கு வேற ஏதாவது கருத்து இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, பதில் சொல்றதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.